நல்ல வேலைப்பா, அவர் ஜஸ்ட் மிஸ் அப்படின்ற மாதிரியும், அதாவது ஒரு நல்ல டெசிஷனை வந்துட்டு துல்கர் எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரியும். ஏன்னா லக்கி பாஸ்கர் திரைப்படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமா கலெக்ஷன் வைஸும் நல்லா கலெக்ஷன் பண்ண படம். கிட்டத்தட்ட 300 படங்களுக்கு மேல வந்துட்டு இவங்க ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க சில படங்கள் டைரக்டும் வந்து பண்ணிருக்காங்க. இது எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்றதே தெரியாது. அதாவது என்னுடைய பாடலை வந்துட்டு நான் அப்ப எடுத்த படத்துடைய பாடலை இப்பயும் பயன்படுத்துறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நான் தான் வந்து பணம் கொடுக்கணும். இனி நம்ம இந்த ஒரு வீடியோல பார்த்தீங்கன்னா சினிமால இருக்கக்கூடிய டாப்பான செய்திகள் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய சினிமா பற்றி தெரிஞ்சுக்கலாம். சினிமா லவர்ஸ் எல்லாருக்குமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்றேங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Thug Life திரைப்படம் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. கமலஹாசன் அவருடைய நடிப்புல வெளியாகி இருக்கு. இந்த திரைப்படம் வந்து கலவையான விமர்சனம் தான் வந்துட்டு வாங்கிட்டு வருது. ஏற்கனவே இந்த திரைப்படத்துல சிம்பு அவர்கள் நடிச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் த்ரிஷா நடிச்சிருக்காங்க, அபிராமி நடிச்சிருக்காங்க, அசோக் செல்வன் நடிச்சிருக்காரு, இப்படி பல நட்சத்திர பட்டாளங்களே நடிச்சிருக்காங்க. முக்கியமா கமலஹாசன் அவர்களும் மணிரத்னமும் வந்துட்டு இணைக்கக்கூடிய அப்படி பயங்கரமான ஒரு காம்போவும் வந்துட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த படம் வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி வந்துட்டு அடி வாங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். அது ரொம்ப ஃபீலிங்கா தான் இருக்கு. ஏன்னா நிறைய ரசிகர்கள் வந்துட்டு புலம்பிட்டு இருக்காங்க, ஏன்பா என்னப்பா இது, என்னன்னோ எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம்ப்பா, நாயகன்லாம் வந்துட்டு மைண்ட்ல வச்சுட்டு வந்தோம்ப்பா, என்னப்பா இது அப்படின்ற அளவுக்கு பயங்கரமா வந்துட்டு ரசிகர்கள் புலம்பக்கூடிய வகையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் இந்த படத்துக்கு வந்திருக்கு. முக்கியமா கமலஹாசன் அவருடைய பெஸ்ட்டை கொடுத்திருக்காரு, சிம்புவும் சூப்பரா பண்ணிருக்காரு, ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஓகே. ஆனா கதையா பார்க்கும் போது இந்த படத்துல எதுவுமே இல்லை அப்படின்றதான் நிறைய பேருடைய விமர்சனமா இருக்கு. அப்படிதான் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்துட்டு துல்கர் சல்மான் அவர்கள் இந்த படத்துடைய கேஸ்டிங்ல உள்ள வந்திருந்தாரு. அப்படிதான் அந்த ஒரு படத்தை விட்டு திடீர்னு அவர் வெளியேறாரு அப்படின்றப்ப அந்த கேரக்டருக்கு சிம்பு நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அப்படிதான் துல்கர் சல்மான் அவர்கள் நடிக்க வந்துட்டு இருந்த கேரக்டர் வந்துட்டு அப்படி வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படிதான் துல்கர் சல்மான் அவர்கள் இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ண பிறகு என்ன பண்ணிருக்காரு, அப்படிதான் லக்கி பாஸ்கர் படத்துல நடிக்கிறதுக்காக தான் இந்த Thug Life திரைப்படத்தை அவர் ரிஜெக்ட் பண்ணிருக்காரு. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் அப்பவே வந்துட்டு வைரல் ஆச்சு. அப்ப நிறைய பேர் சொன்னது என்னன்னா, அதாவது கமலஹாசன் அவர்கள் கூட நடிக்கிற வாய்ப்பை வந்துட்டு துல்கர் அவர்கள் நிராகரிக்கிறாரு அப்படின்னா அப்போ அதுக்கு வந்து என்ன காரணமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சாங்க. முக்கியமா லக்கி பாஸ்கர் படம் வந்துட்டு வெளிவரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து என்ன ரீசன்னால இந்த இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தாரு, கமலஹாசன் அவர் கூட நடிச்சிருந்தா சூப்பரா இருந்திருக்குமே அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்போ நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நல்ல வேலைப்பா, அவர் ஜஸ்ட் மிஸ் அப்படின்ற மாதிரியும், அதாவது ஒரு நல்ல டெசிஷனை வந்துட்டு துல்கர் எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரியும். ஏன்னா லக்கி பாஸ்கர் திரைப்படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமா கலெக்ஷன் வைஸும் நல்லா கலெக்ஷன் பண்ண படம். படமா வந்துட்டு பாக்குறதுக்கு பயங்கர ஒரு எனர்ஜெட்டிக்கா சூப்பரா இருந்தது. ஸோ அந்த படத்தை அவர் செலக்ட் பண்ணது சூப்பரான விஷயம் தான் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரெண்டாவதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் நடிகை ஸ்ரீபிரியா. இவங்க வந்துட்டு 80ஸ்ல பயங்கரமான ஹீரோயினா இருந்திருக்காங்க. 90ஸ்ல கூட வந்துட்டு நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கியமா இப்போ ஒரு சீரியல்ஸ்லாம் கூட வந்துட்டு இந்த 2000க்கு அப்புறம் வந்து சில சீரியல்ஸ்லாம் கூட நடிச்சிருக்காங்க. இவங்க நடிகையா பார்த்தாங்கன்னா அப்படி வந்துட்டு கிட்டத்தட்ட 300 படங்களுக்கு மேல வந்துட்டு இவங்க ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க சில படங்கள் டைரக்டும் வந்து பண்ணிருக்காங்க. இது எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்றதே தெரியாது. அதாவது அவங்க ஒரு டைரக்டராகவும் இருந்திருக்காங்க. பிலிம் ஃபேர்ல அவார்ட்லாம் வந்துட்டு வாங்கியிருக்காங்க, பெஸ்ட் டைரக்டருக்கான அவார்ட்லாம். ஸோ இவ்வளவு விஷயங்கள் அவங்க கிட்ட இருக்கு. முக்கியமா அவங்க டைரக்ட் பண்ண சில படங்களுடைய பட்டியல் வந்துட்டு சொல்றேன், அதை கேளுங்க. என்னன்னா 1984ல வந்துட்டு சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தையும் வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா 1990ல எங்க ஒரு ஆட்டுக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான படமும் வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நானே வருவேன் இந்த திரைப்படம் தனுஷ் அவர்கள் சரி அந்த படம்ல பழைய நானே வருவேன் அப்படின்ற ஒரு படத்தை 1992ல வந்துட்டு எடுத்திருந்தாங்க. அதையும் தொடர்ந்து பாத்தீங்கன்னா மாலினி 22 பாளையம் கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தை ரொம்ப வருஷங்கள்லாம் கிடையாது, 2014ல தான் வந்துட்டு இந்த ஒரு படத்தையும் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படங்கள்லாம் இவங்க டைரக்ட் பண்ண படங்கள். இது இல்லாம அவங்க தெலுங்குலையுமே வந்துட்டு ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க, மலையாளத்திலுமே ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு அப்படி sripriya சாதிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த ஒரு இன்ஃபர்மேஷனே தெரியாது. அவங்கள நடிகையை மட்டுமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஃபீமேல் டைரக்டரா வந்து அப்போவே வந்துட்டு கலக்கிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த டேலண்ட்ஸ்லாம் நம்ம ஏன்ப்பா கவனிக்கவே இல்லை அப்படின்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ணக்கூடிய விஷயமா தான் இப்போ இது வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்துட்டு இப்ப கல்யாண வீடுகள்லாம் போனாலே தொட்டெல்லாம் தூள் பறக்கும் மம்புட்டியா மம்புட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பாட்டெல்லாம் பாடுவாங்க. அப்படிதான் அப்படி ஒரு பாட்டை தான் வந்துட்டு இப்போ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். சசிகுமார் அவருடைய நடிப்புல வெளிவந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த ஒரு திரைப்படத்துல அந்த ஒரு பாட்டு வந்து பயங்கரமா அந்த சின்ன பையன் பயங்கரமா டான்ஸ்லாம் ஆடுவார், அப்படி கனெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த பையன் டான்ஸ் ஆடக்கூடிய அந்த சாங் வந்துட்டு அந்த மூவிலே வந்துட்டு ஒரு நல்ல போர்ஷனா வந்து பார்க்கப்பட்டது. ஒரு ஃபேமிலியே வந்து ஹாப்பியா இருக்கிற டைம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு போர்ஷன் வந்துட்டு பயங்கரமா சோசியல் மீடியால வீடியோஸும் வந்துட்டு வைரல் ஆச்சு. அதை பார்த்து நிறைய பேர் படம் பார்க்க போனாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த போர்ஷன் நிறைய பேருடைய ஃபேவரட்டா இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அந்த படத்துல அந்த பாட்டு வந்து யூஸ் பண்ணதுக்காக வந்துட்டு நீங்க வந்து லாயல்ட்டி எதுவுமே கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துடைய இயக்குனரான தியாகராஜன் அவர்கிட்ட வந்துட்டு ஒரு கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டது. அப்பா அவர் சொன்ன பதில் என்னன்னா, அதாவது என்னுடைய பாடலை வந்துட்டு நான் அப்ப எடுத்த படத்துடைய பாடலை இப்பயும் பயன்படுத்துறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நான் தான் வந்து பணம் கொடுக்கணும், அவங்க நான் வந்துட்டு பணம் கேட்கறது வந்து சரியா இருக்காது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஏன் வந்து நீங்க வந்துட்டு பணம் கேட்கலாமே, கேஸ் போடலாமேன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் தப்பு, சினிமாவை சினிமாக்காரங்க தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய கல்யாண வீடுகள்லாம் என் பாட்டை இன்னும் பார்க்க முடியுது. அதாவது ஒரு படம் எடுத்து முடிஞ்சு போச்சு, ஆனா அந்த பாடலை இன்னைய வரைக்குமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாருக்கிட்டையுமே எடுத்துட்டு போறாங்கல்ல, அவங்களுக்கு நான் தான் வந்து நன்றி சொல்லணும், அவங்க கிட்ட போய் நான் காசு கேட்கறது சரியா இருக்காது அப்படின்னு ரொம்ப சூப்பரான ஒரு பதிலை கொடுத்திருக்காரு. இது வந்துட்டு நிறைய பேரால பாராட்டப்பட்டுட்டு இருக்கு. அதாவது ஒரு லாயல்ட்டியா கேட்கிற ஒரு காலத்துல இந்த மாதிரி சூப்பரா வந்துட்டு ஒரு பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தியாகராஜன் அவர்களுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களையும் சொல்றாங்க. நம்ம சைட்ல இருந்து நம்மளும் ஒரு சூப்பரான ஒரு பதில் சார், நம்ம சைட்ல இருந்து நம்மளும் ஒரு வாழ்த்துக்களையும் சொல்லிடலாம். இதே போல நிறைய சினிமா செய்திகள்லாம் வந்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கேட்டதுலேயே உங்களுக்கு பிடிச்சது எது அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு சினிமா அப்படி செய்திகளாவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இதோட டாடா ஆபீஸ் சொல்லிட்டு கிளம்புறது நான் உங்க விஜய் நிர்மல் தான். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, நிறைய சினிமா செய்திகளை தெரிஞ்சுங்க. Bye bye.